அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது எப்பேற்பட்ட நபரையும் சொடக்கு போடும் நேரத்தில் வசியமாக்கும் ஒரு தாந்திரீக முறையை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இது போன்ற நிறைய தாந்திரீக முறைகள், வசிய முறைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்காக நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த முறையை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, பிரிந்து வாழும் காதலர்கள், கணவன் மனைவி நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுடைய லவ் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த காதல் எனக்கு திரும்ப வேணும், அந்த நபர் தான் என் வாழ்க்கையில் வேணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா அந்த நபர்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த முறையை நீங்கள் எந்த நாளில் தொடங்கணும் அப்படின்னா அமாவாசை நாளில் தான் இதை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னா இரவு பத்து மணிக்கு மேலே இதை நீங்கள் செய்யணும். இதில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு எலுமிச்சை பழம் தேவைப்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய எலுமிச்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பழுத்த பழமாக இருக்கணும். எல்லோ கலரில் இருக்கக்கூடியது தான் நீங்கள் இதில் எடுக்கணும். நீங்கள் எடுக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தில் வந்து நகம் பட்டு அந்த மார்க் அதில் இருக்கக்கூடாது, புள்ளிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா உருண்டையாக இருக்கக்கூடிய எலுமிச்சையை தான் இதில் நீங்கள் பயன்படுத்தணும். நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு இதை நீங்கள் செய்யக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். உங்களுடைய பூஜை ரூம் அல்லது தனியாக இருக்கக்கூடிய ஒரு ரூமில் உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யுங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு அந்த விரிப்புக்கு மேலே தான் நீங்கள் உட்காரணும். சுத்தமான பசுனை எல்லோ கலர் திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த ஒளியில் அமர்ந்து தான் இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய லெமனை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை ரெண்டாக நீங்கள் சம அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறமா இதில் உங்களுக்கு தேவைப்படுறது இருபத்தி ரெண்டு கிராம்பு தேவைப்படும். கிராம்பு வந்து மொனை எதுவுமே உடையக்கூடாது. நல்ல முழுமையாக இருக்கக்கூடிய கிராம்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சிருக்க லெமன், அதாவது ஒரு லெமனில் வந்து பதினோரு கிராம்பு, இன்னொரு லெமனில் வந்து பதினோரு கிராம்பு, அந்த மாதிரி தனித்தனியாக தான் நீங்கள் கிராம்பை வந்து அதில் குத்தி வைக்கணும். ஒவ்வொரு கிராம்பையும் நீங்கள் இந்த லெமனில் வந்து குத்தி வைக்கிறப்போ அந்த பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் சொல்லணும். யாருக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நபருடைய பேரை சொல்லிவிட்டு நீங்கள் அந்த பதினோரு கிராம்பையும் அந்த லெமனில் வந்து குத்தி வச்சுருங்க. ஒரு லெமனை கட் பண்ணுறப்போ ரெண்டு பீசஸாக ஆகும். ஒவ்வொரு பீஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு பதினோரு கிராம்பு இதை தான் நீங்கள் குத்தி வைக்கணும். ரெண்டு கைகள்லையுமே தனித்தனியாக இந்த லெமனை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கண்களை மூடிட்டு முதுகு தண்டை நீங்கள் நேரே வச்சுட்டு க்ளீம் இந்த மந்திராவை நீங்கள் சொல்லணும். கவுண்டிங் எதுவுமே கிடையாது. நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லலாம், ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம், இல்லை அதுக்கு மேலேயும் சொல்ல முடியும் அப்படின்னா நீங்கள் சொல்லலாம். அமாவாசை நாளில் நீங்கள் இதை நீங்கள் செய்கிறப்ப வந்து மந்திரத்துக்கு வந்து கவுண்டிங் இல்லை. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மந்திரம் உருவி ஏற்றுறீங்களோ அந்த அளவுக்கு இது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். அந்த பர்சனை நீங்கள் நினச்சிட்டே தான் இந்த மந்திரமும் நீங்கள் சொல்லணும். சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்துடைய பவர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த எலுமிச்சை பழத்துக்கு போய் சேரும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த எலுமிச்சை பழத்துக்கு மேலே கொஞ்சமாக மஞ்சள் வந்து நீங்கள் தூவி விட்டுருங்க.
இதில் ஒரு லெமனை வந்து நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. இன்னொரு லெமனை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எந்த இடத்துல தூங்குவீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த இடம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். சுத்தமான ஒரு இடத்துல தான் நீங்கள் வச்சுக்கணும். பதினோரு நாட்கள் வந்து அப்படியே இருக்கட்டும், நீங்கள் எடுக்கவே வேண்டாம். நாளாக ஆக என்ன ஆகும் அப்படின்னா, அந்த எலுமிச்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா தோல் சுருங்கும், நல்லா வாடி போகும், இந்த மாதிரி தான் இருக்கும். பதினோரு நாள் முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, நீங்கள் பூஜை ரூமில் வச்சுருக்கக்கூடிய அந்த எலுமிச்சை பழத்தை ஓடுற தண்ணியில் நீங்கள் விட்டுருங்க. நீங்கள் உங்கள் ரூமில் வச்சுருந்த அந்த எலுமிச்சை பழத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, பூச்செடி இருந்துச்சு அப்படின்னா அதில் குழி தோண்டி புதைச்சி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா சுத்தமான ஒரு இடத்துல வந்து கீழே மண்ணில் குழி தோண்டி புதைச்சி வச்சுருங்க. இந்த முறையை நீங்கள் யாருக்காக செய்கிறீங்களோ அந்த நபர் வந்து உங்கள் சொல்லுக்கு வந்து கட்டுப்படுவாங்க. எப்போவுமே உங்களுடைய நினைவில் தான் அவங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்ன காதலை அவங்கக்கிட்ட எதிர்பார்த்தீங்களோ அந்த காதல் உங்களுக்கு கிடைக்கும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.